சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு பிப்ரவரி 8 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகளோடு சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில தான் ஒவ்வொரு நாளும் current affairs கிளாஸஸை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் நாம அப்படி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கான வீடியோவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கறதற்கு முன்னால் வீடியோ புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான தகவலை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்க 3 இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டர் ஆஃப் the images பாருங்க, எம் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸை குறிப்பிட்டிருக்காங்க. அது போக இந்த பக்கம் பாருங்க, உண்ணிகள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த உண்ணிகள் மூலமாக எம்பாக்ஸ் வைரஸ் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பரவுது அப்படின்றதுக்கான பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ஸ் காட்டியிருக்காங்க. ஸோ அதற்கான கரெக்டான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிருத்வி விஞ்ஞான் திட்டத்திற்கான ஆராய்ச்சிகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை வான்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகள்ல பிருத்வி விஞ்ஞான் திட்டத்துல ஈடுபடுத்தல அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அப்ப எந்தெந்த ஆராய்ச்சிகள்லாம் பிருத்வி விஞ்ஞான் திட்டத்திற்குள்ள ஈடுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, வளிமண்டலம் சார்ந்த ஆராய்ச்சிகள், துருவ பகுதி சார்ந்த ஆராய்ச்சிகள், கடல் சார்ந்த ஆராய்ச்சிகள்லாம் பிருத்வி விஞ்ஞான் திட்டத்திற்கான ஆராய்ச்சிகள்ல ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. வான்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளுக்காகவே ஜனவரி 1, 2024 வான் பொருட்களை பற்றி ஆய்வு செய்வதற்கு எக்ஸ்போசாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேட்டலைட்டை நாம அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பிருத்வி விஞ்ஞான் திட்டம் சார்ந்து வேற என்ன தகவல் அப்படின்னா, இது எப்போ தொடங்கப்பட்டது? 2021 தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துடைய காலம் 5 ஆண்டுகள், 2026 வரைக்கும் செயல்படும் சொல்லியிருக்காங்க. இது எந்த அமைச்சகத்தின் கீழே செயல்படுது அப்படின்னா எர்த் சயின்ஸ் மினிஸ்ட்ரி கீழே. ஓகேங்களா? கிரண் ரிஜிஜு அவர்கள் இருக்காங்க தற்பொழுது. ஸோ புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வளிமண்டலம் பற்றி ஆய்வு செய்வது, ஹைட்ரோஸ்பியர் நீர் கோளங்கள் சார்ந்த விஷயங்களை ஆய்வு செய்வது, ஜியோஸ்பியர் புவியை பற்றிய ஆய்வு. கிரியோஸ்பியர்னா என்ன தெரியுங்களா? கிரியோஸ்பியர்னா புவியில எங்கெல்லாம் வந்து உறைந்து பனியால் உறையப்பட்ட பகுதிகள் இருக்கோ, ஐ மீன் துருவ பகுதிகளை பற்றி ஆய்வு செய்வது, அதுக்கப்புறம் உயிர்கோள பயோஸ்பியர் பற்றி ஆய்வு செய்வதெல்லாம் இதனுடைய நோக்கமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் ஆய்வு செய்வதனால என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, இயற்கை ஆபத்துகள் தொடர்பான சேவைகளை மக்களுக்கு எளிதாக கொண்டு சேர்க்க முடியும். அது போக மக்களை ப்ரிப்பேர்ட்னஸ்ல வச்சுக்க முடியும். இயற்கை ஆபத்துகள்ல இருந்து இடர் குறைப்புகளையும் உதவும் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆராய்ச்சிகள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் புதிய மாதிரியான வளங்கள் நம்ம பூமியில எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத கண்டறிவதற்கும் இந்த ஆராய்ச்சிகள் அப்படின்றது உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த பிருத்வி விஞ்ஞான் திட்டத்தை இன்னும் அதிவிரைவாக செயல்படுத்துவதற்கு மத்திய அமைச்சரவை என்ன பண்ணியிருக்காங்க, 4797 கோடி ரூபாய் இதற்கு ஒதுக்கீடு செய்து அதற்கு ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்த்திருக்கோம், பிருத்வி விஞ்ஞான் திட்டம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஸோ அமைச்சரவை தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால அது சார்ந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இதற்கு முன்பாக வளிமண்டலம் சார்ந்து, அதற்கப்புறம் வந்து பயோஸ்பியர் உயிர்கோளம் சார்ந்து, அதற்கப்புறம் கடல் சார்ந்து ஆய்வுகள்ல இருந்து சில தகவல்கள்லாம் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த தகவல்கள்லாம் நம்ம ஸ்கூல் புக்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ பிருத்வி விஞ்ஞான் திட்டத்துடைய தொடர்பு படுத்துறதுனால இந்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வளிமண்டலம் பற்றி ஆய்வு செய்வது பிருத்வி விஞ்ஞான் திட்டத்தில் ஒன் ஆஃப் the part நம்ம பார்த்தோம். வளிமண்டலம் கீழடுக்கில் மட்டும்தான் அனைத்து வகையான மேகங்களும் காணப்படும். இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஒரு வகையான ஆய்வு ஆராய்ச்சி மூலமாக தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப ட்ரோபோஸ்பியர்ல தான் எல்லா மாதிரியான கிளவுட்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் இப்போ உயிர்கோளத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு, புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுத்தும் தாவரங்களில் சுமார் 70% தாவரங்கள் மலைக்காடுகள், ரெயின் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கு. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் புற்றுநோய் நிறுவனம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கூட சொல்றாங்க, லப்பச்சோ அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ஒரு கடல் சார்ந்த ஒரு ஆய்வு. ஓகேங்களா? பவளப்பாறை திட்டு, உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு கிரேட் பேரியர் ரீப் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா 2900 பவளத்திட்டுகளையும் 900 தீவுகளையும் உள்ளடக்கியது ஆஸ்திரேலியா கான்டினென்ட்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ குயின்ஸ்லாந்து அப்படின்ற ஒரு மாகாணத்தின் கீழே பவளக்கடல் அப்படின்னு சொல்றக்கூடிய இடத்துல இருக்கு. ஸோ விண்வெளியிலிருந்து இந்த பவளத்திட்டை நம்மளால பார்க்க முடியும் சொல்றாங்க. உயிர் பன்மை செறிந்து காணப்படக்கூடிய ஒரு கோரல் ரீஃப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ கடல் சார்ந்த ஒரு தகவல், வளிமண்டலம் சார்ந்த ஒரு தகவல், அப்புறம் பயோஸ்பியர் சார்ந்த ஒரு தகவல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து அலைடா நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ விஞ்ஞான் பாரத் சார்ந்த ஒரு திட்டம் சார்ந்து படிச்சதுனால, ஓகேங்களா, பிருத்வி விஞ்ஞான் திட்டம் சார்ந்து படிச்சதுனால. ஸோ இப்போ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்க போறோம். இந்த கொஸ்டின்ல பாருங்க, இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகமானது இந்திய வேளாண்மையை காலநிலை மாறுபாடுகள் போன்ற காரணிகளிலிருந்து மீட்டெடுப்பதற்காக நிலையான ஆய்வு, செயல்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றிற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள தொடர் திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. NICRA அப்படின்ற திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த ஆய்வு சார்ந்து ஒரு இயற்கை ஆபத்துக்கள்ல இருந்து ஒரு துறை, பர்டிகுலரா வேளாண்மை துறையை காப்பாற்றக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ அங்கேயும் நம்ம பார்த்தோம், இயற்கை ஆபத்துக்கள்ல இருந்து காப்பாற்றுவதற்கானதா ஒரு விஞ்ஞான் திட்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க NICRA அப்படின்றதற்கு விரிவாக்கம் என்ன அப்படின்றது உங்களுக்கான ஹோம்ஒர்க், நீங்க பதில் சொல்லணும். ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம எப்படி பார்த்திருக்கோம்னு பாருங்க. ஒரு திட்டம் சார்ந்து படிச்சோம். ஸோ அந்த திட்டத்துடைய கோர் கண்டென்ட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதன் சார்ந்த ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட்டும், அதற்கப்புறம் ஒரு திட்டம் சார்ந்து அதுவும் இயற்கை பேரிடர்களிலிருந்து ரிலீவ் கொடுக்க மாதிரியான ஒரு திட்டம் சார்ந்தே நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்படி தாங்க கனெக்ஷன் வடிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான இரண்டாவது கேள்விக்கு நம்ம போகலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மகாராஷ்டிரா அப்படின்னு தெரியும். அப்போ இது ஒரு மக்கள் நலத்திட்டம் சார்ந்த ஒரு திட்டம். ஸோ இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் சமீபத்திய காலங்களில் என்ன திட்டம் தொடங்கினாங்க? அதாவது உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தொடங்கினாங்க. ஸோ அரசு சேவைகள் வந்து மக்களுக்கு எளிமையாக சென்றடையணும். ஸோ அதை பற்றிய ஆய்வை மாவட்ட ஆட்சியர்கள் மாதத்தில் ஒரு நாள் என்ன பண்ணணும், புதன்கிழமை போல ஆய்வுல நேரடி கள ஆய்வுல ஈடுபடணும் அப்படின்னு விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். கர்நாடகால இருக்கக்கூடிய மகளிர்களுக்கு இலவச பேருந்து, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பயணத்திட்டம், மகளிர் இலவச பயணத்திட்டம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த திட்டத்தை அவங்க இம்ப்ரெஸ்ட் ஆகி சக்தி திட்டம் அப்படின்றத அறிமுகப்படுத்துறாங்க, நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? விடியல் பயண திட்டத்துடைய ஒரு நீட்சியாக தான் கர்நாடகாவில் அதை கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அஸ்ஸாம்ல சமீபத்திய காலங்களில் இந்திய பிரதமர் ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. என்ன திட்டம் அப்படின்னா மகா காமக்கியா திவ்ய பரியோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் நம்ம படிச்சோம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ மகாராஷ்டிரால முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டம் அப்படின்றத அறிமுகப்படுத்த இருக்காங்க. சரிப்பா, இந்த திட்டம் என்ன சொல்ல போகுது அப்படின்னா மூத்த குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல யாரு பெனிஃபிஷரி அப்படின்னா உடல் மற்றும் மனநலம் குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட 15 லட்சம் மூத்த குடிமக்கள், அதாவது 65 வயதிற்கு மேற்பட்ட குடிமக்கள் செலக்ட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிதி உதவி தொகை எவ்வளோ? 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அறிவிப்பு வெளியிட்டது மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டம் அப்படின்றது கூடிய விரைவில் மகாராஷ்டிரால இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு விஷயம் பார்த்திருக்கோம். சரி, இப்போ மூத்த குடிமக்கள் சார்ந்து பார்த்தோம். ஸோ மூத்த குடிமக்களை பராமரிப்பதற்கான ஒரு திட்டம் தானே பார்த்தோம். ஸோ மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்க? 2007ல கொண்டு வந்தாங்க. ஸோ தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பாதுகாக்குமாறு அந்தந்த குழந்தைங்கள் கிட்ட வேண்டுகோள் விடுக்கக்கூடிய ஒரு வகையில சட்டப்பூர்வ வேண்டுகோளாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு 2007ல. ஓகேங்களா? ஸோ மனித உரிமைகள்னா எப்படி? மனிதன் தன்மானத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழுகின்ற உரிமைகள்லாம் கொடுத்தாதான் மனித உரிமைகள் அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் வாழ்வில் அடிப்படை தேவைகளுக்கான உரிமைகள் இதில் அடங்கியுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. மனித உரிமைகள் பன்னாடு அளவில் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மனித உரிமைகள்லாம் காப்பாற்றும் விதமாக தான் முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டம் அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓல்டேஜ் பீப்புள்ஸோடைய நலன்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஓல்டேஜ் பீப்புள் சார்ந்த ஸ்கீம் சார்ந்தெல்லாம் கேட்டிருக்காங்களா? TNPSC 2023 கேட்கப்படுது.
IPOP திட்டமானது வயதானவர்களுக்கு பின்வருவனவற்றை கொடுத்து தரத்தை மேம்படுத்துவதாகும். என்ன கொடுக்குது அந்த திட்டம் முதியவர்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்கும் இடம் மற்றும் மருத்துவ பராமரிப்பு. ஸோ இங்க நம்ம என்ன பார்த்தோம்? முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டத்துல நிதியுதவி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அது போக அவங்களுக்கு மெடிக்கல் எய்டன்ஸும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 2030 இந்தியா உலகளாவிய எண்ணெய் தேவை அதிகமுள்ள நாடாக மாறும் என்று கூறிய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை IEA, international energy agency, சர்வதேச எரிபொருள் முகமை. அவங்க தான் கணிச்சிருக்காங்க 2030 இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெய் தேவைக்குரிய ஒரு நாடாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து 1973 74 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ இதோடைய தலைமையகம் பிரான்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த அமைப்பு தான் தற்பொழுது இப்படி கணிச்சிருக்காங்க. ஸோ மேற்கூறிய அமைப்புகள்ல என்ன? ISC என்னது? இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ், சர்வதேச சூரிய ஒளி கூட்டமைப்பு அப்படின்றது இந்தியா மூலமாக 2014 உலக நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து அரௌண்ட் 122 கண்ட்ரிஸ் மேல சேர்த்து சூரிய ஒளி ஆற்றலை உலக அளவுல நம்ம வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 2017 இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு அமைப்பு தான் இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ். நம்ம படிச்சிருக்கோம், இந்தியாவுடைய முன்முயற்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு. அதுக்கப்புறம் ஒபாக். இந்த ஒபாக் வந்து 1960s காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஒபாக்னா என்னது? ஆயில் ப்ரொடியூசிங் எக்ஸ்போர்ட் கண்ட்ரிஸ், 12 நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க. நம்ம 10th புக்ல நல்லா படிச்சிருந்தா தெரியும். பாக்தாத் அக்ரிமெண்ட் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இதுல கூட சமீபத்திய காலங்களில் சவுதி அரேபியா சொல்லியிருந்தாங்க, நாம கச்சா எண்ணெய் உற்பத்தியை குறைக்கணும், அப்பதான் கச்சா எண்ணெயோட விலை அதிகமாகும் அப்படின்னு விஷயங்களா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? அடுத்து ONGC. ONGC அப்படின்றது நம்மளுடைய பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஒண்ணு. ஓகேங்களா? 1956 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த பொதுத்துறை நிறுவனத்திற்கான கடல்சார் உயிரின மையம் அப்படின்றது கோவால தொடங்கி வச்சாங்க அப்படின்னு விஷயம் கூட நம்ம படிச்சோம். இந்திய பிரதமர் தான் தொடங்கி வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் கோவால எரிசக்தி வாரம் அப்படின்ற நிகழ்ச்சியும் தொடங்கி வைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்பயும் நம்ம எரிசக்தி சார்ந்தா படிக்கிறோம். 2030 இந்தியா ஒரு மிகப்பெரிய எரிபொருள் தேவைக்கான ஒரு நாடாக மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சி. ஓகேங்களா? இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். கணித்துள்ள அமைப்பு சர்வதேச எரிசக்தி முகமை. தற்பொழுது இந்தியாவுடைய நிலையை சொல்றாங்க. கச்சா எண்ணெய் இறக்குமதியில உலக அளவுல இரண்டாவது இடத்துல நாம இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ உலக அளவுல முதல் இடத்துல கச்சா எண்ணெய் இறக்குமதியில யார் இருக்கா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சியோட கணிப்பு இன்னொன்னு என்ன அப்படின்னா, எண்ணெய் உற்பத்தி நம்ம 2030 22% குறையும் அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய எண்ணெய் உற்பத்தி நேச்சர். ஓகேங்களா? ஸோ தற்போது உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய விநியோக தேவையில 13% மட்டும்தான் நம்மளால உற்பத்தி பண்ணிக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்காக இந்தியா அல்டர்னேட் டிசிஷன் ஏதாவது நடத்திட்டு இருக்காங்களா? மின்சார வாகனம், அதுக்கப்புறம் ஆற்றல் திறன் மேம்பாடு, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறன் மேம்பாடு சார்ந்த விவரங்களை நம்ம அந்த மாதிரியான பாதைகள்ல போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸா அதுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்ம சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் பெட்ரோல் எங்கேயுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கான கேள்விக்கு தான் இந்த புக்ல இருந்து நம்ம ஆன்சர் பார்க்க போறோம். உலகில் நிறைய நாடுகள் கிட்ட பெட்ரோல் இருக்கு. அதுல America, Kuwait, Iran, Iraq, Russia, Mexico போன்ற நாடுகள் கிட்ட ஏராளமாகவே இருக்கு. இந்தியாவில் அஸ்ஸாம், குஜராத், ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டில் காவிரி படுகை ஓரங்கால கூட பெட்ரோல் இருக்கிறதுக்கான சில அறிகுறிகள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பெட்ரோலியம் காணப்படுகிறது. பூமியை துளையிட்டு ஆழ்துளை கிணறுகள் மூலம் பெட்ரோலியமானது கருமை நிற திரவமாக வெளியே எடுக்கப்படும் அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு விஷயங்களை இங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னது அப்படின்னா எரிபொருள் சார்ந்தே தான். லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ் அப்படின்றதுடைய கூட்டு பொருள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வாய்ப்பாட்டில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வாய்ப்பாட்டில் கேட்டால் ரொம்ப பயப்பட தேவையில்ல. ஸோ ஒரே ஒரு கார்பன் இருந்தால் அதை வந்து நம்ம மெத்தில் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு கார்பன் இருந்தால் அதை வந்து எத்தில் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். மூணு கார்பன் இருந்தால் அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ப்ரொப்பைல் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து 3 கார்பன் இருக்குது எதுல இருக்கு? எல்பிஜியில் இருக்கு. 4 கார்பன் இருக்குது இருக்கு பியூட்டைன் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 5 கார்பன் இருந்தால் பென்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்து அது ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹைட்ரோ கார்பன் அப்படின்றது எவ்வளோ கார்பன் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பெட்ரோலியத்துடைய ஆக்டைன் குரூப் அப்படின்றது நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க கோர் டாபிக்ஸ்ல. ஸோ நம்ம ஜஸ்ட் அந்த கெமிக்கல் ஃபார்ம்ல மட்டும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ என்னது அப்படின்னா ப்ரொப்பைனும் பியூட்டேனும் சேர்ந்தது தான் எல்பிஜி அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்தியாவின் முதல் அதிவேக விரிவாக்க சுரங்கப்பாதை சோதனை வசதியை நிறுவிய கல்வி நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை நம்மளுடைய இந்தியாவின் முதல் அதிவேக விரிவாக்க சுரங்கப்பாதை ஐஐடி கான்பூர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஐஐடி கான்பூருடைய கல்வி நிறுவனம் மூலமாக தான் இது செய்யப்பட்டதுன்னு தெரியணும். ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா ஐஐடி சென்னை என்ன பண்ணாங்க? ஐஐடி சென்னை வந்து எல்என்டி நிறுவனத்தோடு இணைந்து என்ன பண்ணாங்க? பெங்களூர்ல இந்தியாவில் முதல் 3D printing technology use பண்ணி அவங்க வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸை வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம படிச்சிருக்கோம் சமீபத்திய காலங்கள். ஓகேங்களா? ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் ஐஐஎஸ்சி பெங்களூர் அப்படின்றது NIRF ranking index அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த பட்டியலில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கக்கூடியது ஐஐடி சென்னை அப்படின்னு தெரியணும். ஸோ ரெண்டாம் இடத்துல ஐஐஎஸ்சி பெங்களூரு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஐஐஎம் சாம்பல்பூர் அப்படின்றது ஒடிசால இந்திய பிரதமர் அவர்களால் சமீபத்திய காலங்களில் திறந்து வைக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தியாவில் முதல் அதிவேக விரிவாக்க சுரங்கப்பாதை சோதனை வசதியை நிறுவிய கல்வி நிறுவனம் ஐஐடி கான்பூர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இங்க பாருங்க, விரிவாக்க சுரங்கப்பாதை சோதனையோட கருவி பெயர் என்ன அப்படின்னா ஜிகர்தண்டா அல்லது S2 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதோடைய நீளம் 24 மீட்டர் சொல்லிட்டாங்க. இதை உருவாக்குவதற்கு IITயின் ஹைப்பர்சோனிக் எக்ஸ்பிரிமெண்டல் ஏரோடைனமிக்ஸ் ஆய்வகத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு நிதி உதவி அப்படின்றது ARDB அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரோநாட்டிக்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் போர்டு, அதுக்கப்புறம் department of science and technology, IIT Kanpur, இவங்க 3 பேரோட நிதியுதவியோடு இந்த சோதனை கருவி அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கு 3 ஆண்டுகள்ல. ஓகேங்களா? ஸோ இதோடைய திறன், அதாவது வேகம் அப்படின்றது 3லிருந்து 10 கிலோமீட்டர் பெர் செகண்டுக்கு. அதான் அதனால என்ன சொல்லுவாங்க, ஹைப்பர்சோனிக் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அந்த வேகத்துல என்ன பண்ணும் அப்படின்னா சுரங்கப்பாதை சோதனை கருவியாக இது திகழுது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா சுரங்கம் சார்ந்த சில தகவல்கள் ஸ்கூல் புக்ல இருந்து பார்க்க போறோம். ஸோ இந்திய சுரங்கப் பணியகம் எங்க இருக்கு? நாக்பூர்ல இருக்கு. இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. அதற்கான சட்டம் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1957 கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன பார்க்கலாமா? அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இங்க பாருங்க, இப்படி கல்வி நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய புதிய வகையான கருவிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கேட்கிறாங்களா TNPSC? அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். சமீபத்தில் கவுஹாத்தியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் அல்ட்ராசவுண்ட் உதவியுடனான நொதித்தல் முறையில் உருவாக்கிய பாதுகாப்பான சர்க்கரை மாற்றுப் பொருளின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சைலிட்டால் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்கு? இந்திய வங்கிகளின் குறுகிய கால கடனுக்காக ரெப்போ வட்டி விகிதம் தற்பொழுது எவ்வளவாக இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை 6.5% அப்படின்னு தெரியணும். அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் 6.3% இந்தியாவின் நிகழாண்டின் பொருளாதார வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி கணிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 5.1% அப்படின்றது என்ன? 5.1% தற்பொழுது நம்மளுடைய பிஸ்கல் டெபிசிட் அப்படின்றது இருக்கு. அதை 4.5% குறைப்பதற்கு நம்ம இலக்காக இன்ட்ரீம் பட்ஜெட்ல, அதாவது இடைக்கால பட்ஜெட்ல டார்கெட்டடா வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 6.5% நடப்பு ஆண்டில், அதாவது நடப்புல இருக்கக்கூடிய ரெப்போ விகிதம் அப்படின்னு தெரியணும். ரெப்போ விகிதம்னா என்னப்பா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும், கண்டிப்பா நான் சொல்றேன். ஸோ தற்போது RBI வெளியிடுது என்ன அப்படின்னா ரெப்போ விகிதம் 6வது முறையாக எந்த மாற்றமும் இல்லை, அதே 6.5% நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு RBI ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடைபெற்றுச்சு அப்படின்னா RBI நிதி கொள்கை குழு ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு 2 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கும். தொடர்ந்து 6 முறையாக ரெப்போ விகிதத்தை கூட்டவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. 2023 ஏப்ரல் இருந்து தற்பொழுது வரைக்கும் 6.5% இருக்கு. ஸோ ரெப்போ விகிதம் உயர்த்தப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா வீடு மற்றும் வாகன கடன்களுக்கான வட்டி விகிதமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தற்பொழுது இந்தியாவுடைய பணவீக்கம் அப்படின்றது 4% பக்கத்துல தான் இருக்கு. நம்மளுடைய இலக்கே 4% தான். அதனால நம்ம ரெப்போ விகிதத்தை கூட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு RBI ஆளுநர் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ரெப்போ விகிதம்னா என்ன? வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி, அதாவது RBI reserve bank இருக்காங்கல்ல, குறுகிய கால கடன் வழங்கும் பொழுது விதிக்கக்கூடிய வட்டி விகிதம் தான் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவ்வங்கிகளுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படும் பொழுது அவைகள் பத்திரங்களை ஈடாக வைத்து இந்திய ரிசர்வ் வங்கியில் கடன்களை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த நிலையில விதிக்கப்படக்கூடிய வட்டி விகிதம் தான் ரெப்போ விகிதம். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த ரெப்போ விகிதத்தை அதிகரிப்பதன் மூலம் கடன் வாங்குபவர்கள் கம்மியாவாங்க, மணி சர்க்குலேஷன்ஸ் குறையும். அதன் மூலமாக நம்ம அதாவது மணி சர்க்குலேஷன்ஸை குறைக்க முடியும். இதே பண வாட்டம் அப்படின்றது இருந்ததுன்னா ரெப்போ விகிதத்தை குறைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இங்க சொல்றாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து இங்க பாருங்க, ரெப்போ விகிதம்னா என்னன்னு tnpsc கேட்டிருக்காங்க. ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டியை குறிக்கக்கூடியதுதான் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உலக பாதுகாப்பு கண்காட்சி 2024 நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரியாத் அப்படின்ற இடத்துல நடக்குது. ஓகேங்களா? மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் சர்வதேச அளவுல தற்பொழுது பொம்மை கண்காட்சி அப்படின்றது ஜெர்மனியில் நடைபெற்றது, நம்ம சமீபத்திய காலங்களில் படிச்சோம். பிரான்ஸ்ல ஈஃபில் டவர்ல நம்மளுடைய UPI டிரான்சாக்ஷன்ஸை ஏற்றுக்கொண்டிருக்காங்க பிரான்ஸ் அப்படின்ற விஷயம் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் நியூ டெல்லியில பிம்ஸ்டெக் கூட்டமைப்பிற்கான நீர் விளையாட்டு போட்டிகளை நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஸோ ரியாத்ல தற்பொழுது உலக பாதுகாப்பு கண்காட்சி அப்படின்றது நடைபெற்றுட்டு இருக்கு. ஓகேங்களா? பிப்ரவரி 8ஓட முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியா சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் இந்திய பாதுகாப்பு படையை பொறுத்த வரைக்கும் ஸ்குவாட்ரன் லீடராக பாவனா காந்த் அவர்களும், அதுக்கப்புறம் கர்னல் பெனுங் டொமிங்க் அப்படின்றவங்களும், லெப்டினன்ட் கமாண்டர் அன்னு பிரகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பெண்மணிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிகழ்வுடைய பொருளை என்ன, கருப்பொருளை அப்படின்னா சர்வதேச பெண்கள் பாதுகாப்பு ஆயுதப்படைகளை இவங்க வந்து நம்ம இந்தியா சார்பாக 3 பேரும் பிரதிநிதித்துவப்படுத்தியிருப்பாங்க. இதுதான் வந்து அந்த நிகழ்ச்சிக்கான கருப்பொருளாக பார்க்கப்படுது. ஸோ 3 பெண்கள் வந்து நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு படையை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான சிறப்பு, பாவனா காந்த் அவர்கள் வந்து 2021 குடியரசு தின அணிவகுப்புல பங்கேற்ற முதல் போர் விமானி. ஈவன் 2024 குடியரசு தின அணிவகுப்புல அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனா 2021 முதல் முறையாக கலந்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெனு டோமிங் அப்படின்றவங்க வடக்கு எல்லையில் 1500 அடிக்கு உயரத்தில் எல்லை பணிக்குழுவை வழிநடத்திய முதல் பெண் அதிகாரியாக விளங்கினாங்க. ஸோ அன்னு பிரகாஷ் அப்படின்றவங்க இந்திய கடற்படையில் நிபுணத்துவம் கொண்டவங்க. ஸோ இவங்களுக்கு கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பாதுகாப்பு படை சார்ந்து படிச்சோம். இந்த முப்படைகளுக்கான தினங்களை பார்த்துடலாம். ராணுவ தினம் அப்படின்றது ஜனவரி 15, விமானப்படை தினம் அக்டோபர் 8, கடற்படை தினம் டிசம்பர் 4 அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மேற்கூறிய படைகள் தினத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்போ கண்காட்சி, அதாவது பாதுகாப்பு படைக்கான கண்காட்சி ரியாத்தில் நடக்குதுன்னு பார்த்தோம். முதல் முதல்ல உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடமும் ஆண்டும் எது அப்படின்னு tnpsc கேட்டிருக்காங்க.
லண்டன்ல 1851 நடைபெற்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? 2023 கேட்கப்பட்டது. அடுத்து இந்தியாவில் 20 லட்சம் நபர்களுக்கு AI பயிற்சி வழங்க உள்ள நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு தெரியணும். டெஸ்லா அப்படின்னு சொல்றது அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம், மின்சார வாகனங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இதோடைய ஃபவுண்டர் தான் எலான் மாஸ்க் அவர்கள். ஸோ இவங்க நியூரோலிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மனித மூளைகளுக்குள்ள ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி உட்செலுத்தலாம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சமீபத்திய காலங்களை படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸோடைய கோ ஃபவுண்டர் தான் நந்தன் நிலக்கேனி அப்படின்றவங்க. அதாவது ஒரு ஐஐடிக்கு 400 கோடி ரூபாய் இந்தியாவில் நன்கொடையா கொடுத்த ஒரு நபர்னா நந்தன் நீலகேணி. மும்பை ஐஐடிக்கு கொடுத்திருப்பாரு. நம்ம சமீபத்திய காலங்களை படிச்சிருக்கோம். ஓகேங்களா? டிசிஎஸ் அப்படின்றது இந்தியாவில் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இது ஒரு தடவை tnpsc கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 1967 மும்பையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கால வரம்பு 2025க்குள்ள என்ன பண்ண போறாங்க, 20 லட்சம் நபர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. அது தெரிவிச்சது சத்யநத்தல்லா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க, அந்த நிறுவனத்துடைய தலைவர். ஸோ இவங்க ஆந்திராவை பிறப்பிடமாக கொண்டவங்க. மைக்ரோசாஃப்டுடைய தலைவராக 2014 இருந்து திகழ்றாங்க. ஸோ ஏஐ பற்றி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆற்றல் வாய்ந்த ஒரு தொழில்நுட்பம், உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சிகள் அப்படின்றது தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால விளையக்கூடிய நன்மைகள் 20 லட்சம் இளைஞர்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயிற்சி வழங்கும் பொழுது இந்திய பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, செயற்கை நுண்ணறிவு சார்ந்த சில விஷயங்கள் சொல்றாங்க நம்ம ஸ்கூல் புக்ல. மனிதனை போன்ற பண்புகளை ரோபோக்களில் கொண்டு வருவதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட பேசிக்கான ஒரு குவாலிட்டி, பிரைமரி அப்ஜெக்டிவ் அதுதான். ஸோ முகம் அடையாளம் காணல், அதுக்கப்புறம் விளையாடும் பொழுது விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி பதில்களை அளித்தல், அதுக்கப்புறம் சில டெசிஷன் எடுக்கிறது. ஓகேங்களா? முந்தைய செயல்களின் அடிப்படையில அந்த சில டெசிஷன் எடுக்கிறது, நெரிசலை பகுப்பாய்வு செய்வது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு செய்வதற்கு உதவி பண்ணுவது, இதெல்லாம் இதோடைய அப்ளிகேஷன்ஸாக பார்க்கப்படுது. நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்டது. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியை அதிகப்படுத்துவதற்கான திட்டம் மத்திய அரசு கிட்ட எதுவும் இருக்கா? இருக்கு. தீன் தயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்ய யோஜனா அப்படின்னு தெரியும். இந்த திட்டம் எந்த வருஷம் வந்தது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா, அதற்கான பிரைமரி அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுதான் சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இங்க பாருங்க, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலமாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு மலர் கண்காட்சி எங்கு நடத்த திட்டமிட்டுள்ளனர் கேட்டிருக்காங்க. கோவையில நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அப்போ சென்னையில சர்வதேச தோல் பொருள் கண்காட்சி சமீபத்திய காலங்கள் நடந்தது. மதுரையில சர்வதேச நாய்கள் கண்காட்சி அப்படின்றது நடைபெற்றது.
திருச்சி அப்படியே ஓவரால 4 ஆப்ஷனை பாருங்க. சென்னை, மதுரை, திருச்சி, கோவை இந்த 4 இடங்களையும் 6வது கேலோ இந்திய விளையாட்டு போட்டி அப்படின்றது நடந்தது. ஓகேங்களா? ஸோ முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடந்தது. ஸோ இப்போ கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலமாக 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் மலர் கண்காட்சி அப்படின்றது நடத்த திட்டமிட்டிருக்காங்க. ஸோ நடைபெற உள்ள காலம் பிப்ரவரி 23 இருந்து 25 சொல்றாங்க. கடைசியாக நடத்தப்பட்டது 2012. ஸோ இதை நடத்த உறுதுணையாக உள்ள ஒரு நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம்னா ரோட்ராக்ட் கிளப்பும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து நடத்துறாங்க. ஸோ கண்காட்சியோட கருப்பொருள் என்ன அப்படின்னா உங்கள் கனவுகள் மலரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கண்காட்சிக்கான நோக்கம் என்ன அப்படின்னா மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எதுல அப்படின்னா பல்லுயிர் பெருக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பூக்களின் பொருளாதார மதிப்பு சார்ந்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த கண்காட்சி அப்படின்றது அமைக்கப்படுது. ஸோ சிறப்பம்சம் நெதர்லாந்தின் துலிப் தோட்டம், அதுக்கப்புறம் பொன்சாய் தீவு, மூழ்கிய ஜப்பானிய தோட்டம், அதுக்கப்புறம் மியாவாக்கி காடுகள் போன்ற அமைப்புகள்லாம் அமைச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த கட்டமைப்புகள்லாம் அந்த மலர் கண்காட்சியில உருவாக்குறாங்க. சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சார்ந்து படிச்சதுனால அது சார்ந்தே ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட் TRRI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தமிழ்நாடு ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சை மாவட்டத்தில் ஆடுதுறையில் இருக்கு. 1985 உருவாக்கப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு நெல் சாகுபடி உற்பத்தி முறை குறித்து ஆராய்ச்சிகளுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். மலர் தோட்டம் அது சார்ந்து பார்க்கலாம். இந்தியாவின் எந்த மாநிலத்தில் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்படுகிறது? ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக்க. பிப்ரவரி 8 யாருடைய பிறந்த தினம் அப்படின்னா இந்தியாவின் மூன்றாவது குடியரசுத் தலைவராக விளங்கிய டாக்டர் ஜாகிர் ஹுசைன் அவர்களது பிறந்த தினம் அப்படி தெரியும். இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நினைவுகளை உற்று கூர்ந்து கவனிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கயானா பிரதமர் யாரு? அவருடைய பேரு மார்க் பிலிப்ஸ். அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கு வந்திருக்காரு. ஓகேங்களா? இந்திய ஜனாதிபதியை பார்த்திருக்காரு. ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஆயுர்வேதம், உயிரி எரிபொருள், பர்டிகுலரா வேளாண்மையில் இருக்கக்கூடிய சிறுதானியம் சார்ந்த மேம்பாட்டிற்கான இரு நாடுகளின் கூட்டு ஒத்துழைப்பிற்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கர்நாடகாவில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக தற்பொழுது நியமிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா NP Anjaria அப்படின்றவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியணும். ஸோ இன்னும் கூடிய விரைவில் நம்ம தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியேற்பு பண்ணி வைப்பாங்க. ஸோ இப்போ கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெயின் மூலம் தமிழ்நாட்டிற்கான முதலீட்டு இருப்பு தொகை எவ்வளோ அப்படின்னா CJI இங்க வரணும். ஓகேங்களா? ஸோ 3440 கோடி நம்ம தமிழக முதல்வர் வந்து முதலீட்டு ஈர்ப்பிற்கான ஒரு பயணமாக ஸ்பெயின் போயிருப்பாங்க. ஸோ இவ்வளோ கோடிகள் ஈர்த்திருக்கதா சொல்றாங்க. ஸோ அதுல முதன்மையான நிறுவனங்களா பார்க்கும் பொழுது ஹபாக் லாய்டு, எடிபன், ரோக்கா போன்ற நிறுவனங்கள் வந்து முதன்மையான நிறுவனங்களாக பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு முன் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ICC test பந்து வீச்சாளர் தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ள முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்னு தெரியணும். ஸோ நான் கூட முதல்ல பந்து வீச்சாளர், முதல் பந்து வீச்சாளர் நினைச்சேன், இல்லை வேக பந்து வீச்சாளர் அப்படின்றதான் கரெக்டாக வருது. ஸோ ஏன்னா அதுக்கு முன்னாடி ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், ககன் சிங் பேடி அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா ஃபாஸ்ட் பவுலர்ல ஃபர்ஸ்டா வந்திருக்காரு. ஸோ அதையும் கூடுதலாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா முகமது சமி அவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான அர்ஜுனா விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டது கிரிக்கெட்ல. ஓகேங்களா? நம்ம படிச்சிருக்கோம். ரவி சாஸ்திரி அவர்களுக்கு பிசிசிஐ வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்பட்டது. சுப்மன் கிலுக்கு சிறந்த பிசிசிஐ 2023க்கான அவார்டு அப்படின்றது கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் கிரிக்கெட் தொடர்பான அவார்ட்ஸ் நம்ம பார்த்திருக்கோம், அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா தற்பொழுது வந்து T20, one day, அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட், இந்த மூன்று ஃபார்மட்லையுமே முதலிடத்தை பிடிச்ச ஒரு இந்திய வீரராக பார்க்கப்படுறாரு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குயிக் ரிவிஷன். பிருத்வி விஞ்ஞான் திட்டம் அப்படின்றது வளிமண்டலம், கடல், துருவ பகுதிகளை ஆய்வு செய்வதற்கான ஒரு திட்டம். தற்பொழுது மத்திய அமைச்சரவை 4000த்திற்கும் மேற்பட்ட கோடிகளுக்கு ஒதுக்கீட்டிற்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம். முதலமைச்சரின் வயோஸ்ரீ திட்டம் மகாராஷ்டிராவில் அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். So IEA international energy agency என்ன சொல்றாங்க, 2030 இந்தியாவிற்கு எரிபொருள் தேவை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக திகழும் சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் அதிவேக விரிவாக்க சுரங்கப்பாதைக்கான சோதனை கருவியை IIT Kanpur தயாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்த மாற்றம் இல்லைன்னு RBI intimate பண்ணியிருக்காங்க. ஸோ அதே 6.5% நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக பாதுகாப்பு கண்காட்சி 2024 சவுதி அரேபியா ரியாத்தில் நடைபெற்றது. 20 லட்சம் நபர்களுக்கு AI பயிற்சி வழங்குவதற்கு முன்வந்துள்ள நிறுவனமாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் திகழுது. மலர் கண்காட்சி தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலமாக கோயம்புத்தூர்ல 12 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. டாக்டர் ஜாகிர் ஹுசைன் மூன்றாவது இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தவங்க. ஸோ முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவராகவும் இந்தியாவில் இருந்தவங்க. ஸோ அவங்க 1967 69 காலகட்டத்தில் இருந்தவங்க. அவங்களுக்கான பிறந்த தினம் பிப்ரவரி 8 அப்படின்னு பார்த்தோம். ஸோ ICC test பந்துவீச்சாளர் தரவரிசையில முதலிடத்தை பிடிச்சிருக்க இந்திய முதல் வேக பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்னு பார்த்தோம். ஸோ இன்னைக்கான கேள்விகள் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.